இன்றைக்கு kanyakumari மாவட்டம் திருவனந்தபுரம் அருகில் இருக்கின்றன. திருவனந்தபுரம் கேரள மாநிலத்தைச் சேர்ந்தது. kanyakumariக்கும் திருவனந்தபுரத்திலும் அடிக்கடி பொதுமக்கள் சென்று வருகின்ற இரண்டு நகரங்கள். அவை திருவனந்தபுரத்திற்கு இன்றைய நேரம் பார்த்தீங்கன்னா கொரோனா வைரஸ் பரவல் அதிகமாக பரவி இருப்பதாக தகவல் கிடைத்துக் கொண்டிருக்கின்றன. அவை இன்றைக்கு அங்கிருந்து இங்கு வருகின்றவர்களை நம்முடைய மாவட்ட நிர்வாகம் சரியான முறையிலே கண்காணித்து அவர்களுக்கு பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு அப்படி ஏதாவது நோய் அறிகுறி தென்பட்டால் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்க வேண்டும். இன்றைக்கு திருவனந்தபுரத்தில் அதிக அளவில் இருப்பதாக தகவல் கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. அப்படி கொரோனா வைரஸ் தொற்று இருக்கின்றவர்கள் நம்முடைய மாநிலத்திற்குள் kanyakumariக்கு வருகின்ற பொழுது அதில் ஏதாவது தொற்று ஏற்பட்டு இங்கே பரவலுக்கு காரணமாக அமைந்துவிடும். அதனால் மாவட்ட நிர்வாகம் மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டும். இன்றைக்கு kanyakumariயிலிருந்து தமிழகத்தில் பல்வேறு பகுதிக்கு செல்கின்றார்கள். இங்கு ஏதாவது நோய் பரவல் ஏற்பட்டுவிட்டால் இந்த பரவல் tamilnadu முழுவதும் பரவிவிடும். இன்றைக்கு குறைக்கப்பட்டிருக்கின்றோம், மீண்டும் பரவலுக்கு வழிவகுத்துவிடும். ஆகவே மாவட்ட நிர்வாகம் கவனமாக இருந்து செயல்பட வேண்டும். அண்டை மாநிலத்துக்கு சென்று வருகின்றவர்களை கண்காணித்து அவர்களை பரிசோதித்து அப்படி பரிசோதனையில் நோய் தென்பட்டால் அவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன்.